வணக்கம் தோழர்களே, welcome to Durk Originals. நான் உங்க ஈசன். விஜய் அவர்கள் தலைவர் திருமாவை பற்றி சில விஷயங்கள் பேசினா அதை பார்த்துட்டு இருக்கிற நானும் ஒரு கடுமையான வீடியோ பண்ணிட்டு அப்லோடும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவுக்கு போய் பார்த்தா நீலம் சோசியல் மீடியா பேசி விஜய்க்கு ஃபயர் விட்டுருக்காங்க. ஸ்டாலின் அக்கா இது வரைக்கும் தமிழகத்தில் எந்த தலைவரும் செய்ய துணியாத விஷயத்தை விஜய் செய்து விட்டார். திருமாவுக்கு அப்புறம் அம்பேத்கரை பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம அறிவண்ண சும்மா இல்லாமல் விஜயின் உருவத்தில் நான் அம்பேத்கரை காண்கிறேன் அப்படின்ட்டாரு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நம்ம எதுவும் தப்பா பேசிட்டோமோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால அண்ணன் இவ்வளோ பேசிட்டாரா, அப்படி என்னதான் பேசிட்டார் அப்படின்னு போய் பார்த்தா புத்தக வெளியீட்டு விழாவில் போயிட்டு தேர்தல் கூட்டணி, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், கூட்டணி அரசியல்னு அரசியல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் நான் தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ எனக்கு ஒரு செகண்ட் டவுட் ஆயிடுச்சு, இது அரசியல் மாநாடா இல்லை புத்தக வெளியீட்டு விழாவா அப்படின்னு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணி பார்த்தா அது புத்தக வெளியீட்டு விழா தான், விகடன் தான் நடத்துறாங்க, பேக்ரவுண்ட்லாம் புத்தக வெளியீட்டு விழா காண தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு, சரி அண்ணன் தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுறாரு அப்படின்னு போய் பார்க்கலான்ட்டு ஆதவ் அர்ஜுனாவோட வீடியோ பார்த்தா அவர் வந்து ஒரு கதை சொல்றாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இந்த புத்தகம் உருவான கதையோ சம்திங் ஏதோ சொல்றாங்க. சரி, அவர் கதை வந்து இந்த புத்தகம் எப்படி உருவாச்சு அதுக்காக தான் கதையை சொல்ல போறாருன்னு பார்த்தா அவரோட சொந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன் பெரியம்மா கதை அம்மா கதையெல்லாம் இப்போ யாரை கேட்டா அம்பேத்கரை பற்றின புத்தகத்தை வெளியிட போறீங்க, அம்பேத்கரை பற்றி பேசுங்க அப்படின்னப்ப அங்கிருந்தா லிங்க் பண்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா ஆதிக்கம், ஆதிக்கம் தான் என் எதிரி அப்படின்றப்ப நான் வந்து பதினஞ்சு வயசுல அரசியலுக்குள்ள நுழைய அம்பேத்கரை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறேன், பெரியாரை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறேன், என்னோட அரிச அறிவை வளர்த்துக்கிறேன், சமூக சிந்தனையாளராக நான் மாறுறேன் அப்படின்னு அவரே அவரை பற்றி சொல்லிக்கிறாரு. சரி, என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு பார்த்து அவர் என்னதான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு அப்படின்றத நோக்கினா அவர் சொல்றாரு, அம்பேத்கரின் நினைவு நாள் வெற்றி அடைந்ததுக்கு காரணம் விகடன் தான். இது
இன்றைக்கு இந்த புத்தக விழாவின் வெற்றி திரு நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்களுடைய வெற்றி, இன்றைக்கு விகடனுடைய வெற்றி. முதல் முறையாக அம்பேத்கருடைய நினைவு நாளை எல்லா அமைச்சர்களும் சென்று மாலையிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் என்றும் அமைச்சர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வெற்றி, எங்களுடைய வெற்றி, எங்களுடைய பிரச்சாரத்துடைய வெற்றி. சோ அந்த பகுப்பாய்வில் அம்பேத்கர் அவர்கள்
எல்லாரும் அம்பேத்கர்னு பேசுறதுக்கு காரணமே அந்த நிகழ்ச்சி தான் அப்படின்ட்டாரு, விஜய் தான்ட்டாரு. ஓ, இதுதான் நீங்க ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சதா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு கேட்க தோணுச்சு. ஏன்னா பேசிக்கலி இத்தனை வருஷமா அம்பேத்கரை கோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க முற்போக்குவாதிகள் எங்க? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே விடுதலையில அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற தலைப்புல அம்பேத்கரை பத்தி பேசின திராவிட கழகங்கள் எங்க? நம்ம திருமாவளவன் இத்தனை வருஷமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அம்பேத்கரோட கருத்தை தான் ஒரு பிரச்சாரம் அடிப்படை கருத்தியலாக கொண்டு கட்சி கொள்கையாக கொண்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அம்பேத்கரோட கருத்தியலை பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் நம்ம பாரதி தன்னை புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்ட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜில் பேசும்போது அம்பேத்கரை கோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படி இத்தனை பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்பேத்கர் தெரியாத சமூகத்துக்கு இன்னைக்கு வந்து விகடன் புக்கை வெளியிடுறதுனால தான் தெரிஞ்சிச்சு. இதுதான் நீங்கள் உங்கள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கதா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்புறம் வந்து நாங்கள் எந்த கருத்து பேசினாலும் உடனே சங்கின்றீங்க, நீங்கள் சங்கின்னு சொல்லுங்கள், மாவோன்னு சொல்லுங்கள், நக்சல்னு சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நான் கருத்து சொல்லியே தீர்வேன் அப்படின்னு அவங்க சொல்கிற கருத்து என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காஞ்சி மகாபெரியாவா நல்ல சாமியார், மிச்சவங்களாம் போலீஸ் சாமியார், பிளா பிளா பிளா. செம்ம ஆராய்ச்சி ப்ரோ, சூப்பர் ஆராய்ச்சி ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. காஞ்சி மகாபெரியாவா நல்லவரா?
செய்யக்கூடிய ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். சாமியார்கள், போலி சாமியார்கள். காஞ்சி மகா பெரியவர் நல்லவர், ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க. சாமியார்கள்ல நல்ல சாமியார் இருக்காங்க, அதை பத்தி நான் கவலைப்படல.
சரி, அப்போ அம்பேத்கரை பற்றி நீங்கள் என்ன ஆராய்ச்சி பண்ணீங்க? இந்து மதத்துக்கு எதிராக அம்பேத்கர் பேசிய விஷயங்கள், இந்த வைணவ ஆதிக்கத்துக்கு எதிராக அம்பேத்கர் பேசின விஷயங்கள், அதெல்லாம் எங்கே போச்சு? என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன புரிதலோட இவர் ஸ்டேஜில் ஏறி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதா கேள்வியாக வந்து அமையுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு கான்ஸ்டியூஷனே தேவையில்லை, இந்தியாவுக்கு இந்த இந்து மதம் தான் கான்ஸ்டியூஷனு, அதன்படி தான் இந்தியா நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த காஞ்சி மகா பெரியவா. அவர் வந்து நல்ல சாமியார் அப்படின்ட்டு ஸ்டேஜ் ஏறி, அதுவும் அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவிலேயே பேசுகிற அளவுக்கு முட்டாளாக இருந்துக்கிட்டு என்னத்தை பெரியாரை பற்றி ஆராய்ச்சி பண்ண, என்னத்தை அம்பேத்கரை பற்றி ஆராய்ச்சி பண்ண அப்படின்னா கேட்க தந்து. அதுக்கப்புறம் சொல்கிறார், அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் சமூக நீதி அடைஞ்சிட்டோம், ஆனால் இங்கே இருக்கிற ஆட்சியில் மட்டும்தான் எங்களுக்கு பங்கு இல்லாமல் போச்சு, ஆட்சி பங்கு, அதிகார பங்கு, இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதாடா, அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னு எவன் சொன்னான்? இந்த கருத்தை வேற நான் பேசிட்டேன், நீ சங்கின்றாங்க, மாவோன்றாங்க, நக்சல்ன்றாங்க. நீ சங்கின்னு சொன்ன வரைக்கும் ஓகே, அது என்ன மாவோ நக்சலே அதோட சேர்த்துக்கிறேன், சங்கியும் அவங்களும் ஒன்றா? இவங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்குது, இவங்களோட இவங்களால இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது செய்யறதுன்றது வேற. ஆனால் கம்யூனிசம்ன்ற அவங்களோட கோபத்துக்கு பின்னாடியும் அவங்க பண்ணுற விஷயங்களுக்கு பின்னாடியும் ஒரு நியாயம் இருக்கு. அதில் சட்டப்படியாக என்ன தவறு நடக்குன்றதுக்காக நீ அவங்களையும் இவங்களையும் ஈக்குவேட் பண்ணிட்டு இருப்பியா அப்படின்றது ஒரு கேள்வி. அப்புறம் அந்த சமூக நீதி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறதே முட்டாள்தனம். அந்த அறுபத்தொம்போது பெர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்குது, அந்த ரிசர்வேஷன் என்னவாக இருக்குது, அது முழுசாக அடைஞ்சிருச்சா, இங்கே இருக்கிற கட்டமைப்பில் அது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணாமல் சமூக நீதி அடைஞ்சாச்சு. இப்போ அடிமட்ட லெவலில் இந்த சமூக நீதி அடையாமல் இருக்கிறனால தான் மேல்மட்ட லெவலில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இங்கே கீழே இருந்து அதை வந்து நம்ம அடுக்கிக்கிட்டு சரி பண்ணிட்டு போகும்போது தான் இந்த அதிகார மாற்றங்கள் ஏற்படும். வெறும் ஆட்சியில் மட்டும் அதிகாரம் வர்றதுனால பெரிய மாற்றங்கள் சமூக நீதியாக ஏற்பட போகிறது கிடையாது அப்படின்றதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்துக்கலாம். நெல்சன் மண்டேலா ஒரு கருப்பின தலைவர், அவர் எத்தனை வருஷமாக அங்கே பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். இறக்கும் வரை அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தும் பெரிய பெரிய இடங்கள்ல கருப்பின மக்களால் ரெப்ரசன்டேஷன் அடைய முடியாமல் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ தான் கிரிக்கெட்டில் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொண்டு வந்து கருப்பினத்திற்கான அடையாள ரெப்ரசன்டேஷன் இருந்தே ஆகணும், மினிமம் இத்தனை பேர் பிளாக்ஸ் டீமில் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அங்கே வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதிகாரத்தில் பெரும் தலைமையில் மட்டும் போயிட்டு ஒருத்தர் கட்டமைப்பை உருவாக்கிறதுனால இங்கே சோசியல் ஜஸ்டிஸ் நிறைவேறாது. அதுக்கு உதாரணம்னா யூபியில் எத்தனை டேனராக பகன்ஜி இருந்தாங்க, பிஎஸ்பி ஜெயிச்சுட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அங்கே என்ன மாற்றங்கள் பெருசாக ஏற்பட்டுருச்சு? சோசியல் ஜஸ்டிஸ் அங்கே அடைஞ்சிட்டாங்களா? கிடையாது. அப்போ அதன் பெயரில் இங்கே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இங்கே இருக்க ஆக்சுவல் சிஸ்டத்தில் கூட சேர்ந்து பயணித்து அங்கே இருக்கிற மாற்றங்களை சமூக ரீதியாக கீழே இருந்து கட்டமைப்பை சரி பண்ணிக்கிட்டே வர்றது தான் இங்கே அதிகார மாற்றத்தையும் மக்களுக்கான சமூக நீதியையும் பெற முடியும் அப்படின்றதான் முக்கியமான கட்ட சிந்திக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் பிஜேபியை வந்து கோட் பண்ணிட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுதான் வந்து என்னால் சத்தியமாக ஏற்றுக்கவே முடியல. பிஜேபி வந்து ஊழல் அப்படின்ற விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு காங்கிரஸோட ஆட்சியை கவிழ்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால ஜெயிக்க முடியலன்ற எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஊழல்ன்றதை நீங்களும் கையில் எடுங்க, சோசியல் ஜஸ்டிஸோட சேர்த்து அதையும் கையில் எடுங்க, நீங்கள் ஜெயிச்சிடலாம், நீங்கள் தான் நிரந்தர தலைவர்னு பேசுறது அடி முட்டாள்தனம். நிரந்தர தலைவர்னு பேசுறதோ இல்லை ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு பேசுறதோ ஒரு பேராசை குணமே தவிர இங்கே ஆட்சியை பிடிக்கிறது கிடையாது. அரசியலுக்கு வர்றது மக்களுக்கு சேவை பண்றதுக்கான எண்ணத்தோட வர்றதுதான். அப்படின்றப்ப பிஜேபி கையில எடுத்த அந்த டூலை எடுத்துக்கிட்டு அவங்க இங்க மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்களா, நேர்மையான அரசியல் பண்ணிட்டாங்களா, அவங்களோட கொள்கை என்னமோ இருந்துட்டு போகுது, ஊழலற்ற அரசியல் கொடுத்தாங்களா என்ன? அவனுங்க வந்து தான் ஊழலை இன்னும் பெருசாக்கி வச்சிருக்காங்க. அதுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை நம்ம மாட்டிட்டு சத சிக்கி சின்ன பண்ண மாட்டிட்டு இருக்கோம். அப்ப ஊழலை கையில எடுக்கிறதோ அதை பத்தி பேசுறது மேட்ரு இல்லை, எதன் நோக்கத்தோடு அது பேசப்படுது அப்படின்றதான் மேட்ரு. அவங்க கிட்ட இருந்து நீ என்ன எடுத்துக்கிட்ட அப்படின்றது எனக்கு புரியலை. ஸோ இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோட பேசிக்கிட்டு கடைசியாக அவங்க சொன்ன, எனக்கு என் சாதி தெரியாது, இங்கே நிறையா பேர் என்னோட கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க, அதை பார்த்துட்டு என்னோட ஜாதி என்னன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கடைசியில் சொன்ன பார்த்தியா, நீ வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு, அப்புறம் வந்து இந்தியன் நேஷ்னல் பேஸ்கெட் பால் அசோசியேஷனோட தலைவர், எல்லாத்தையும் நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த பதவியை வச்சு நீ என்ன பிடுங்கின? இன்றைக்கும் நம்ம சென்னையில் நார்த் மெட்ராஸில் முக்கியமாக எத்தனையோ மாணவர்கள் திறன் வாய்ந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கான ரெப்ரசன்டேஷன் கிடச்சிச்சு? கன்னியாகுமரியில் விளையாடுற மாதிரி பேஸ்கெட் பால் பிளேயர்ஸு இந்தியாவில் வேறு எங்கேயுமே விளையாட மாட்டாங்க. அவங்களோட ரெப்ரசன்டேஷன் என்ன பண்ணிட்டான்? அந்த அரை அங்கே உனக்கு ஒரு பதவி இருக்குன்றல, இந்தியன் பேஸ்கெட் பால் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்னு இருக்கேன்ல, இருந்து நீ என்ன புரட்சி பண்ணிட்ட, அதை பயன்படுத்தி நீ என்ன புரட்சி பண்ணிட்ட? அப்ப நீ ஒரு தலைமைக்கு போயிட்டல, என்னத்த மாற்றத்தை அந்த இடத்துல கொண்டு வந்துட்ட, கொண்டு வந்துட்டேன்னு பேசிட்டு நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன், என்னோட அடையாளம் இது அப்படின்னு நீ சொன்னேன்னா ஓகே. தலைவரான அப்படின்றத ஒரு அடையாளமா சொல்ற, அதுல என்ன பெருமை இருக்கு? அந்த தலைமையை வச்சு நீ என்ன பிடிங்கிட்ட, தலைமையை வச்சு என்ன மாத்திட்ட அப்படின்றதான் இங்க கேள்வி. இப்ப தலைமையை அடையிறது மேட்டர் இல்லை, தலைமை எதற்காக அடையிறோம், என்ன நோக்கத்தோட அடையிறோம், அதை வச்சு என்ன பண்றோம் அப்படின்றதான் விஷயம்.
அது திருமா அவர்களுக்கு இருக்க அரசியல் மெச்சூரிட்டியில் அவருக்கு தெளிவாகவே தெரியும். அதை அவர் சீராக சீராக பண்ணி கொண்டிருக்கிறார். அவரோட பயணம் இங்கே சமூகத்தின் மாற்றம், சமூகத்தில் அனைவருக்குமான அங்கீகாரம், அதை நோக்கிய பயணத்தில் அவர் தெளிவாக இருக்கிறாரு. இன்னைக்கு அதான இடையூறுகள் என்னவா இருக்குது, அதுக்கு இங்கே அரசியல் மாற்றம் என்னவாக இருக்கணும், அரசியல் நகர்வு நகர்வு என்னவாக இருக்கணும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் அதை தான் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஸோ இது வந்து ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு. அப்புறம் நம்ம அண்ணன் விஜய் அவர்களை பற்றி பேசுவோமா? அவர்